இன்னைக்கு பாஸ்மதி அரிசியில் kesari செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இரநூறு கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை நான் பத்து நிமிஷம் ஊற வச்சு தண்ணி எல்லாம் வடித்து வச்சிருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை, மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய், ஃபுட் கலர் ஒரு சிட்டிகை அளவு, மூணு ஏலக்காய், இருபது திராட்சை, பத்து முந்திரி பொடிச்சு வச்சிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே அரிசியை சேர்த்து வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும், நெய்யெல்லாம் அதில் படுற அளவுக்கு. ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணியை கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மிலே வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நான் சிம்மிலே வேக வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் கூட ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அளவுக்கு தண்ணி எல்லாம் ட்ரை ஆன பிறகு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்க நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க.